எவ்வளவு தைரியம், எவ்வளவு மன அழுத்தம் இருந்தா ஒரு குருகுலத்துல வந்து என்ன நடந்ததுன்னு நீங்க எல்லாம் கேட்காம இருக்கீங்களேன்னு வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் குரு விசுவாசத்துல இருக்கிறாங்களா இல்ல குரு நம்பிக்கையில இருக்கிறாங்களா? குரு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா அந்த மாதிரி வார்த்தையை அவங்க பேசுவாங்களா?
பேச மாட்டாங்க சாமி.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா அவங்க வந்து வேஷம் போட்டு தானே இங்க பயணம் பண்ணியிருக்காங்க. தனக்கு நடந்த நிகழ்வுகளை மறந்துட்டு, அதுல இருந்து மீண்டு வந்ததை மறந்துட்டு, அவங்க செஞ்ச பிரச்சனைகள் எல்லாம் மறந்துட்டு, எங்களை வெளியே போன்னு சொல்லிட்டாரே, நீங்க ஏன் கேள்வி கேட்காம இருக்கிறீங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்கள்ட்ட உசுப்புறாங்கன்னா, அப்ப அவங்க எந்த இடத்துல இருக்காங்க? நீங்க கேளுங்க பாப்போம், கேளுங்க சும்மா, அப்பதான் வெளிச்சத்துக்கு வரும்.
அவங்க மடியில கனம் இல்லைன்னா அவங்க தான் வந்து கேட்கணும்.
அவங்க நீங்க ஏன் கேட்கல, உங்களோட நாங்க இருக்கிறோம்.
அது எங்களுக்கு அது இது இல்லையே, அது எங்களுக்கு அது
அது என்னன்னு தெரியலையே,
தேவையில்லையே.
இது எந்த அடிப்படையில பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
அதாவது என் மூலமா ஒரு பிரச்சனை வந்து அவங்க வெளியே போயிருக்காங்கன்னா ஒரு பேசலாம் வைக்கலாம்.
நான் ஒட்டு மொத்தமா நடந்த இதுகளெல்லாம் நான் வந்து விவரிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை,
இல்லை, ஆமாம்.
அதை பஞ்சாயத்து பண்ணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை.
ம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும்படியா ஒரே வார்த்தையில சொல்லிட்டு நான் அதை விட்டுறேன். மொத்தத்துல அவங்க வந்து மிகப்பெரிய குருத்துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரியா? அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் இது ஒண்ணுதான். அதை வந்து அவங்க எங்க போய் விமர்சனம் தேடிக்கிறவாங்களோ தேடிக்கிறட்டும், நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அவங்கள நம்பி இந்த பரதேசி இங்க வந்து உட்காரவும் இல்லை, அவங்க வச்சு நான் பயணம் பண்ணணும்னு ஒருபோதும் நான் நினைச்சதும் இல்லை. சரியா? அதுக்காக நான் நடத்தின நிகழ்வெல்லாம் வந்து பட்டியல் போட்டு காட்டணும் அப்படிங்கிறது எனக்கு அது உகந்ததும் இல்லை. அப்படின்னா நான் எத்தனை பேர்த்துக்கு எத்தனை காட்டிக்கிட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம் படைச்சவங்க தான் இந்த மாதிரிலாம் வார்த்தைகளை சொல்லுவாங்க. புரியுதா என்ன சொல்றது? எத்தனையோ நிகழ்ச்சிகள் நாங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துருக்குறோம். எந்த இடத்துலயும் எங்களை வந்து கேள்வி கேளுங்கன்னு சொன்ன இடத்துல இது வரைக்கும் எங்கேயும் கிடையாது. புரிஞ்சதா? கேள்வி அவங்க கேட்கறது மாதிரி நாங்க எங்கேயும் நடந்துக்கிட்டதும் கிடையாது. அப்படி நடக்கிறோம்னா ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுவோம் நாங்க. ப்ரூவ் பண்ணணும்னு வரும்போது யார் தலையில யார் மண் அள்ளி போட்டுக்குருவா? நீங்க தான் அள்ளி போட்டுக்கிறீங்க.
இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்றது. இல்லை அவங்க சொன்னது மாதிரி நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. மொத்த விஷயத்தையும் வெளியே எடுத்து போட்டுறேன். யார் எப்படி சீரழிஞ்சாங்கன்னு அப்புறம் சீரழிஞ்சிட்டு போட்டோம். அப்புறம் அப்படித்தானே வரும். இப்போ கோவிந்தரச சாமி என்ன தப்பு பண்ணாரு, பிச்சைசாமி என்ன பண்ணாரு, செல்வகுமார் என்ன பண்ணாரு, நீங்க என்ன பண்ணீங்க, ஐயனார் என்ன பண்ணாங்க, இந்த குழந்தைங்க என்ன பண்ணாங்கிறதெல்லாம் எடுத்து போடுவோம்ல. அப்போ உங்க மூஞ்சிகளை கொண்டு போய் எங்க வச்சுக்கிருவீங்க? சும்மா ஒருத்தரை வந்து நீங்க இங்கெல்லாம் என்ன சொன்னோம், நம்ம தெளிவா சொன்னோம், நாவடக்கத்தோட தன்னடக்கத்தோட பயணம் பண்ண சொல்லுங்க. அப்படி பயணம் பண்றதா இருந்தா இங்க பயணம் பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டுல இருந்துக்கிற சொல்லுங்கன்னு சொன்னோம்.
ஆமாய்யா.
இதுல என்ன தவறு இருக்கு? வேற என்ன அவங்களை என்ன தப்பா சொல்லி நம்ம சொல்லிட்டோம்? நீ அதை பண்ண இதை பண்ணணும்னு சொன்னோமா? பண்ணுனதை எதுவுமே சொல்லலையே. யாரு இதுல இருந்து இங்க கொண்டாந்து இறக்குறாங்க? யாரு வேணாலும் இங்க வந்து உட்காந்து சாப்பிடலாம். அவங்க இங்க திங்கிறதுக்குன்னே வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம எதுக்கு கொண்டாந்து குமிச்சு போடணும்னு எல்லாம் யாரை வச்சு பேசுனாங்க? என்னத்தை அவங்க இங்க கொண்டாந்து குமிச்சாங்க? இது மாதிரி பல இதுகள் நடந்ததுனால தானே நம்ம வந்து நாவடக்கத்தோடு இருக்க சொல்றோம். தன்னடக்கமும் நாவடக்கமும் எல்லாத்துக்கும் இருக்கணும்னு பேசிட்டு இருக்கிறோம். அதானே சித்தாந்தம், சீர்திருத்தம் அதுதானே. அதெல்லாம் மறந்துட்டு நாம செய்யறதை செஞ்சுட்டு என்ன கேட்டு தான் சாமி கிட்ட போகணும், என்னைய பார்க்காம அவர்கிட்ட போய் நீங்க பேசக்கூடாது. யாரு இவங்களுக்கு என்ன எழுதி பட்டயம் போட்டு கொடுத்துருக்கா? இதெல்லாம் பேசி மற்றவங்களை மனசுல சங்கடப்படுத்தி மற்றவங்க கண்ணுல தண்ணி வடிய வச்சு அதெல்லாம் குற்றம் கிடையாதான். நாவடக்கமும் தன்னடக்கத்தோட இருங்கன்னு சொல்றது பெரிய குற்றம் ஆயிருச்சான். என்ன ஒரு இது! நம்ம எரிச்சல் படக்கூடாது, கோவப்படக்கூடாதுன்னு யோசிச்சோம்னா நம்மளை மீறியே அவங்களே அந்த இடத்துக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுருவாங்க போல. சரியா? இது நான் இப்ப நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னா நான் ஒன்றும் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன். கேளுங்க, தாராளமாக கேளுங்க, சந்தோஷம் மகிழ்ச்சியா கேளுங்க. புரிஞ்சதா? இது என்ன ஊரு பஞ்சாயத்தா? 4 பேருக்கு கோட்டு வாங்கி கொடுத்து விட்டு நீங்க கேளுங்கன்னு கேட்கறதுக்கு? அப்படியே கோட்டு பிடிச்சிட்டு வந்ததுக்காக தான் வெளியே போன்னு சொல்லிட்டு போயிடுவேன் நான். ஒரு நிமிஷம் கூட நிற்காதுன்றுவேன். புரியுதா நான் சொல்றது? அதை விட்டுப்புட்டு என்ன சொல்றது, எதை அதை சொல்ற இல்லையா? பாரம் யாருக்குன்னா எனக்கு தான் பாரம். ஒவ்வொருத்தரும் நீங்க நடந்துக்கிட்ட விதங்கள், ஒவ்வொருத்தரும் பண்ற விதங்கள் எல்லாமே நான் எனக்குள்ள வச்சு ஒரு தப்புகள் நிறைவு வரலாம், குறை வரலாம், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நான் தூக்கி சுமந்துக்கிட்டு தான் பயணம் பண்ண வச்சேனே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ இது பண்ற அதை பண்றேன்னு நான் எப்பயாவது யார்கிட்டயாவது எதாவது கேட்டிருக்கேன்னா, எல்லை மீறி போகும்போது நேரடியாக கூப்பிட்டு கண்டிப்பேன், என்ன இப்படி பண்ற, மற்றவங்க குறை பேசுறது மாதிரி நீங்க ஏன் நடந்துக்கிறீங்கன்னு தான் கேட்டிருக்கேன். புரிஞ்சதா? அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து அது என்னன்னு தெரியல, அவங்க எப்படி சொல்றது, நான் என்னது எங்க சோபா சொன்னது மாதிரி விளையாட்டு கூட ஒரு வார்த்தையை சொல்லிடாதங்க சாமின்னு சொல்லுவா. அதனால நான் ரொம்ப யோசிக்கிறேன். ஆமா சரி, அது அவங்களுக்கு நன்மையவே தரட்டும். போ, நம்ம இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? சரியா, நம்ம விஷயத்துக்கு வருவோம். எனத்துக்கு போட்டு ஊர் கதையை பேசிக்கிட்டு.